சார் எங்கள் ஃபேமிலியில் அப்பா இல்லைங்க சார், அம்மா மட்டும்தாங்க சார். வந்து அம்மாவும் கிடைக்கிற வேலைக்கு போவாங்க, நானும் கிடைக்கிற வேலைக்கு பெயிண்டிங் பண்ணுறதுக்கு, ப்ளம்பரிங் வேலைக்கு அந்த
எதில் ஒரு ஃபீல்டை நாங்கள் அச்சீவ் பண்ணி ஏதோ வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் வந்து நாங்கள் மேலே வளரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஏதோ ஒரு ஃபீல்டில் அச்சீவ் பண்ணணும். இப்போ அத்லெட்டில் பண்ணியிருக்கோம், இப்போ வந்து அடுத்தது taekwondo வேறு எதனா பண்ண முடியுமா அப்படின்னு நாங்கள்
கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பயந்துக்கிட்டு இது பண்ணிட்டு தான் இருப்போம். இப்போ கற்றுக்கிட்டோன்னே நமக்கு ஒரு திறமை இருக்குது. நம்ம யார் வந்து
இவர் எப்படி ரொம்ப சாஃப்டா உங்க ஃப்ரெண்டு? இல்ல இவரும் சண்டைக்கு போவாரா?
இவர் நம்ம இவரும் சண்டையெல்லாம் பண்ணுவார்.
அவர் நான் சண்டைக்கு போவேன்.
சண்டைக்கு போவீங்களா? அவர் அப்படியே நெஞ்ச நிறுத்திட்டு வர்றாரு.
முத முத அண்ணனுக்கு, udhayanidhi அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். நாங்கள் முதல் முதலாக இன்டர்நேஷ்னல் லெவலில் செலக்ட் ஆகி bagrain போக போகிறோம். அதுக்கான உதவி, போகிற வர செலவு எல்லாம் கவர்மெண்ட் தான் ஏற்றுருக்குது. கவர்மெண்ட் udhayanidhi அண்ணாக்கு. அது வரைக்கும் நாங்கள் வந்து ரொம்ப மைண்ட் செட்டே இல்லாமல் ரொம்ப குழப்பமா இருந்தோம். நம்ம அந்த முயற்சி பண்ணி நம்ம என்னென்னு பண்ணி நம்ம மெடல் பண்ணி ஆகணும், நம்ம tamilnadu இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கணும் அப்படின்னு.
போறோம்.
பேசிக்காக ஒரு கோச்சாக என்னோட இது என்னென்னா, நான் வந்து பிளேயரை ட்ரெயின் அப் பண்ணிடுவேன். ட்ரெயின் அப் பண்ணி அடுத்த லெவலில் நேஷனல் லெவலில் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். இன்டர்நேஷனல் லெவல் போகக்குள்ள எங்களுக்கு சப்போர்ட்டிங் வேணும். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட போய் ஸ்பான்சர் கேட்டு கெஞ்சி அதை வாங்குறதுக்குள்ளே இப்போ அப்படி கிடையாது. நம்ம வந்து ஒன்லி கோச்சிங்கை நாங்கள் பார்க்குறோம், பசங்க ட்ரைனிங்கை பார்க்குறாங்க, ஃபண்டை கவர்மெண்ட் பார்க்குது.
வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கும் சார்.
இப்போ 16 பேர் நம்ம கூட்டு போறோம் இல்லையா பேரா டேக்வாண்டோக்காக.
taekwondo.
இப்போ இந்த 16 பேரை நீங்க எப்படி தயார்படுத்துனீங்க? இவங்க எல்லாருமே tamilnadu ல இருந்து வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்தவங்களா இல்லை ஒரே பகுதியில இருந்து கூட்டு வந்திருக்கீங்களா?
ஸோ இங்கே எல்லாருமே tamilnadu ட்டில் வெவ்வேறு பகுதியை சேர்ந்தவங்க தாங்க சார். ஸோ இவங்களை எப்படி ஐடென்டிஃபிகேஷன் பண்ணால், நம்ம சேலத்தில் வந்து டால்ஃபின் ஸ்போர்ட்ஸ் அகாடமி ஒன்று ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா கோச் உலகநாதன், குலோத்துங்கன் இவங்கெல்லாம் வந்துட்டு ரெகுலராக நம்மக்கிட்ட கோச் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க என்னென்னா அந்த நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுற, அதாவது பேசிக்காக வந்து ஃபிசிக் நல்லா இருக்கிற குழந்தைங்களா செலக்ட் பண்ணி, ஸோ நம்ம அகாடமிலே ஃப்ரீயாக கோச்சிங் கொடுப்போம். இந்த டிஃப்ரெண்ட் லேபிள் குழந்தைங்களுக்கு வந்து நம்ம அகாடமியில் ஃப்ரீயாக கோச்சிங் தான். ஸோ அந்த ஃப்ரீயாக கோச்சிங் கொடுக்கறது தான் அதுலேருந்து சில குழந்தைங்களை வந்து நம்ம நேஷனல் லெவல் ஈவெண்ட்ஸ்லாம் கூட்டிகிட்டு போவோம். ஸோ அந்த நேஷனல் லெவலில் பெஸ்ட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணி அந்த மெடல் பண்ண குழந்தைங்க தான் இப்போ இன்டர்நேஷனல் செலக்ட் ஆயிருக்காங்க.
ஓகே ஓகே. செந்தில்குமார், இசை அமுதன் பார்த்தோம் காலையில இருந்து பயங்கரமா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. எப்படி போயிட்டு இருக்கு ப்ராக்டிஸ் எல்லாம்?
டெய்லியும் காலையில் 5 மணிக்கெலாம் எழுந்திரிச்சி ப்ராக்டிஸ் பண்ணுவோங்க. ஏன்னா வந்து நாங்கள் ஜெயிக்கணும், நாங்கள் மேலும் மேலும் வளரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து கடும் முயற்சி செஞ்சு நாங்கள் போராடிட்டு இருக்கோம். நான் வந்து இப்போ கடந்த 8 வருஷமாக நான் அத்லெட்ஸில் இருக்கேன். அத்லெட்ஸில் வந்து மெடல் பண்ணியிருக்கேன், பிரான்ஸ் மெடல் பண்ணியிருக்கேன். National bronze medal, international வந்து தாய்லாந்து போய் மெடல் பண்ணியிருக்கேன்.
நான் வந்து டேக்வாண்டோவில் 5 இயராக இருக்கிறேங்க சார்.
5 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க.
Yes sir. போன இயர் கூட நான் அத்லெட்டிக்ஸில் தாய்லாண்டு போயிட்டு ஜாவலிங்கில் சில்வர் மெடல், ஷார்ட் புட்டில் பிரான்ஸ் மெடல் பண்ணிட்டு வந்தேங்க சார்.
அப்படிங்களா? டேக்வாண்டோல எப்படி உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்தது?
இப்போது பக்கமாக 1 இயராக தான் இது மாதிரி நமக்குலாம் இருக்குது, இது மாதிரி டேக்வாண்டோவில் நமக்கு ஃபைட்டிங்கில் இந்த ஆக்ஷன்லாம் பண்ணணும், இது மாதிரிலாம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம்.
இதை பத்தி தெரிய வந்தது எப்படி தெரிய வந்தது?
இது வந்து நான் 12th படிக்கும் போது எங்களுக்குன்னு தனியாக டிசபிள்டாக இருக்கேன், உனங்களுக்குன்னு தனியாக கேம்லாம் இருக்குது அப்படின்னு கோச் எங்களுக்கு சொல்லி நம்பர் வாங்கிக்கிட்டாரு. ஸ்கூல் படிக்கும் போது ஒரு கேமில் பார்ட்டிசிபேட் பண்ணி ரன்னிங்கில் 50 மீட்டரில் கோல்டு மெடல் வின் பண்ணேன். சேலம் மாவட்டத்திலேயே வின் பண்ணேன்.
நீங்களா?
அப்போலேருந்து எங்களை தனியாக எங்களை இப்படி இருக்கிறவங்களாம் தனியாக பிரித்து எங்களுக்கு கோச் சப்போர்ட் பண்ணி இது மாதிரி இவ்வளோ பெரிய இடத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு.
நீங்க எப்போ கத்துக்கிட்டீங்க?
நாங்கள் 2 வருஷமாகவே கற்றுட்டு இருக்கிறோங்க. இப்படி இப்படி நேஷ்னல் இப்படி பண்ணி வின் பண்ணிட்டு அப்புறம் bagrain வேர்ல்டு சாம்பியன்.
நேஷ்னல் போயிட்டு நம்ம அந்த அந்த மொமெண்ட் எப்படி இருந்தது? பஞ்சாப் நேஷனலுக்காக போயிருந்தீங்க, அந்த மொமெண்ட் அங்க வின் பண்ண மொமெண்ட் எப்படி இருந்தது?
இப்போ இப்போ இங்கே வின் பண்ணிட்டு அப்புறமேட்டு அங்கே போய் ஒரு ஸ்டைலு மூவ்ஸ் நல்லா பண்ணி அங்கே நல்லா இந்தமாரி இப்படி.
இவங்களை பத்தி சொல்லுங்களேன். இவங்களை என்ன மாதிரியான ஒரு சூழல்ல இருந்து வந்தவங்க இவங்க எல்லாருமே?
ஸோ இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா பேஸ் வந்துட்டு என்னென்னா அவங்க பேரண்ட்ஸ் யாருமே படிக்கல, அதுதான் மெயின். ஏன்னா படித்த பேரண்ட்டை வந்து நம்ம ஈஸியாக எஜுகேட் பண்ணிடலாம். ஸோ படிக்காத பேரண்ட் அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ரெண்டாவது என்னென்னா பேரண்ட்ஸ் சப்போர்ட் ரொம்ப கம்மி தான். பேரண்ட்ஸ்க்கு அந்தளவுக்கு நாலேஜே கிடையாது. என்னென்னா இந்த ஸ்போர்ட்ஸில் கொண்டுட்டு போகலாம் இந்த மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பேரண்ட்ஸ்க்கு எஜுகேட் பண்ணணும். ரெண்டாவது வந்து பேரண்ட்ஸ் எந்த சப்போர்ட்டுமே ஃபண்டிங் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு. ஸோ அதுதான் எங்களுக்கு மெயின் ட்ராபேக்காக இருந்துச்சு.
சார் எங்கள் ஃபேமிலியில் அப்பா இல்லைங்க சார், அம்மா மட்டும்தாங்க சார். வந்து அம்மாவும் கிடைக்கிற வேலைக்கு போவாங்க, நானும் கிடைக்கிற வேலைக்கு பெயிண்டிங் பண்ணுறதுக்கு, ப்ளம்பரிங் வேலைக்கு அந்த மாதிரிலாம் போவேங்க சார் நானும்.
அதாவது சிறப்பு பிரிவினர்கள் அப்படிங்கிறவங்கள வந்து இவங்களால என்ன பண்ணிட முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு சூழல் தாண்டி இன்னைக்கு இவங்களை வந்து நாங்கள் ஒலிம்பிக்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண வைக்க போகிறோம், அதுவும் தமிழ்நாட்டில இருந்து நாங்கள் செலக்ட் பண்ணி கூட்டிகிட்டு போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு ப்ரௌடான ஒரு மொமெண்ட் இருக்குல்ல, இதுக்கு அவங்கள தயார்படுத்துறது அது எவ்வளவு சவாலாக இருந்துச்சு?
இதில் பெரிய சவாலே வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் பண்ணுறது தான். ஏன்னா ட்ரைனிங் பண்ணுறதுக்கு என்னென்னா ஃபஸ்ட்டு இந்த பிளேயர்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் பண்ணணும். ஸோ அவங்களுக்கு தேவையான பிளேஸ் இருக்கணும் ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்கு. ரெண்டாவது வந்துட்டு அவங்களுக்கான எக்யூப்மெண்ட் கொடுக்கணும். அது இல்லாமல் கோச்சஸ் வந்து ரெகுலராக அவங்கள டேக் கேர் பண்ணிக்கணும். நார்மல் கோச்சஸ் அதை ஹேண்டில் பண்ண முடியாது இந்த மாதிரி ஸ்பெஷல் சில்ட்ரன்ஸை. ஸோ கோச்சஸ்க்கு வந்து ரொம்ப பொறுமையாக இருக்கணும். ஸோ நம்ம கோச்சஸ்லாம் ரொம்ப பொறுமையாக ஆல்ரெடி வந்துட்டு அவங்க ரெகுலராக அந்த பேரா சில்ட்ரன்ஸோடய ட்ராவல் பண்ணுறதுனால அவங்க வந்து ஈஸியாக அந்த குழந்தைங்களை ட்ரெயின் அப் பண்ணுறாங்க.
எதில் ஒரு ஃபீல்டை நாங்கள் அச்சீவ் பண்ணி ஏதோ வாழ்க்கையில் பொருளாதாரத்தில் வந்து நாங்கள் மேலே வளரணும் அப்படின்றதுக்காக நாங்கள் ஏதோ ஒரு ஃபீல்டில் அச்சீவ் பண்ணணும். இப்போ அத்லெட்டில் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து அடுத்தது taekwondo வேறு எதனா பண்ண முடியுமா அப்படின்னு நாங்கள் தொலைகிட்டே இருந்தேன். வேறு எதெல்லாம் வேறு எதனா ஈவெண்ட்டில் பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கும்போது தான் taekwondo எனக்கு வந்து கிடச்சிது. taekwondo மாஸ்டர் வந்து குலோத்தகன் சார் வந்து கடந்த 30 வருஷமாக மாஸ்டராக இருக்கார். அவர்கிட்ட தான் நாங்கள் ஒரு கற்றுக்கிட்டு இருக்கோம்.
எப்படி தயாரானீங்க? இப்போ உங்க கோச் எல்லாம் எப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு? என்ன அதிகமா சொல்லுவாங்க உங்ககிட்ட?
பயந்துக்காம நம்ம என்ன சொல்கிறாங்களோ அதை செய்யணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க.
எப்படி இருந்தது உங்களுக்கு taekwondo கத்துக்கிறதுக்கு முன்னாடி, taekwondo கத்துக்கிட்டதுக்கு பிறகு?
கற்றுக்கிறதுக்கு முன்னாடியே கொஞ்சம் பயந்துக்கிட்டு இது பண்ணிட்டு தான் இருப்போம். இப்போ கற்றுக்கிட்டோன்னே நமக்கு ஒரு திறமை இருக்குது. நம்ம யார் வந்து அடித்தாவோ எதிர்த்தாவோ நம்ம அதை அந்த டேக்வாண்டோவில் வர இதை வச்சு நாங்கள் அவங்கள எதிர்த்து போராட்டி ஜெயிப்போம் அப்படிங்கிற இது தெரிஞ்சுக்கிட்டோம் டேக்வாண்டோவில்.
சூப்பர். நீங்க எதிர்பார்த்தீங்களா நேஷனல்ல நம்ம அடிச்சு கப்போட வருவோம் அப்படின்னு?
ப்ராக்டிஸ் பண்ணி முயற்சி பண்ணி மெடல் பண்ணணுன்னோட எய்மில் தான் போவோம். போன டைமும் போனோம். போன டைம் கோல்டு மெடல் நான் வின் பண்ணேன். இவன் சில்வர் மெடல் பண்ணான்.
இப்போ நான் சில்வர் அடிச்சுக்கிறேன்.
இந்த டைமும் எய்மோட நல்லா முயற்சி, போன டைம் பண்ணதுக்கான இந்த டைம் ரொம்ப அதிகமாக நல்லா முயற்சி பண்ணி இந்த டைமும் ரெண்டாவது டைமு கோல்டு வின் பண்ணியிருக்கேன்.
ஓ, டேக்வாண்டோல என்ன ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு?
டேக்வாண்டோவில் யாராவது திடீர்னு அடிக்க வந்தாங்கன்னா அதை நிறுத்தி அட்டாக் பண்ணி அவங்கள அடிக்கணும்னு அந்த ஆக்ஷன்லாம் நாங்கள் கற்றுக்கிட்டோம்.
எத்தனை பேர் இருந்தாலும் துவம்சம் பண்ணிடுறது. கத்துக்கிட்டீங்க.
ஆ
ஏதாவது ஃபைட்லாம் பண்ணியிருக்கீங்களா காலேஜுக்குள்ள? டேக்வாண்டோக்கு முன்னாடி ஒரு மாதிரி நம்ம போவோம், கத்துக்கிட்டதுக்கு அப்புறம் ஏய் வாடா வாடா அப்படி.
ஆ ஆனால் அது மாதிரி சும்மா அப்பப்போ அந்த டேக்வாண்டோவில் வர ஆக்ஷன்லாம் பண்ணி பார்ப்போம் ஃப்ரெண்டு கூட சேர்ந்துட்டு.
அப்படியா? இவர் எப்படி ரொம்ப சாஃப்டா உங்க ஃப்ரெண்டு? இல்லை இவரும் சண்டைக்கு போவாரா?
இவர் நம்ம இவரும் சண்டையெல்லாம் பண்ணுவார்.
அவர் நான் சண்டைக்கு போவேன்.
சண்டைக்கு போவீங்களா? அவர் அப்படியே நெஞ்ச நிறுத்திட்டு வர்றாரு, நானும் சண்டைக்கு போவேன் அப்படின்னு.
ஆ.
இப்போ பஞ்சாப்ல நடந்த நேஷனல் காம்படிஷன்ல வந்து எத்தனை பேர் தமிழ்நாட்டுல இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க?
தமிழ்நாட்டிலேருந்து 23 பேர் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தாங்க.
ஓகே,
அதில் வந்துட்டு 18 பேர் மெடல் பண்ணியிருந்தாங்க.
18 பேர் மெடல் பண்ணிருக்காங்க.
18 பேர் மெடல் பண்ணியிருந்தாங்க.
இப்போ அந்த 18 பேர் இங்க இருந்து போறாங்க அப்படியா?
ஆமாம், 18 பேரில் அதுலேருந்து இப்போ 16 பேர் போகிறாங்க.
இப்போ நம்ம இங்க போறோம் இல்லையா, இன்டர்நேஷனல் போறோம் இல்லையா, இது மூலமா நம்ம என்ன விஷயத்தை அச்சீவ் பண்ண முடியும்?
ஸோ இது வந்து ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம குழந்தைங்க, அது tamilnadu குழந்தைங்க வந்து ஃபஸ்ட் டைம் வந்துட்டு 16 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அதுவும் வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஃபஸ்ட் டைம் நடக்கிற வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பு. ஸோ இந்த வேர்ல்ட் சாம்பியன்ஷிப்பில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாவே ஸோ அவங்க வந்துட்டு என்னென்னா லா 28, அதாவது லாஸ் ஏஞ்சல்ஸில் நடக்கிற 2028 பேரா ஒலிம்பிக்ஸில் வந்துட்டு குவாலிஃபிகேஷன் ஆகலாம். ரெண்டாவது வந்துட்டு Asian para games, Asian youth para கேம்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ரெண்டாவது ஏஷியன் பேரா கேம்ஸ்க்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஸோ அது எல்லாமே ரேங்கிங் வைஸ் தான் எடுப்பாங்க. ஸோ நீங்கள் ஒவ்வொரு ஈவெண்ட் அட்டன் பண்ண அட்டன் பண்ண ரேங்கிங் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். அந்த ரேங்கிங் வச்சு தான் நீங்கள் அந்த குவாலிஃபிகேஷன் ஆக முடியும். ஸோ அதுக்கு மூணுக்கும் ஒரே இடத்துல இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு நம்ம குழந்தைங்களுக்கு.
Super super. இப்போ இந்த ஃபீல் எப்படி இருக்கு? நம்ம bagrain போக போறோம் அப்படிங்கிற அந்த மொமெண்ட், இன்டர்நேஷனலுக்காக போறோம்.
ஆ சார், ரொம்ப ஹாப்பியாகவும் இருக்குதுங்க சார். நம்ம இந்தியாவுக்கோசரம் மேட்ச் விளாட போகிறோங்கிறது. அங்கே போய்ட்டு நம்ம இந்தியாவுக்கோசரம் கன்ஃபார்மாக நான் மெடல் பண்ணிட்டு வருவோங்க சார்.
இப்போ ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஓகே, நிறைய வில்லிங்கா இருக்கிறவங்க அவங்களோட இயல்பு மீறி அவங்க வந்து பண்ணி வந்துருவாங்க, சில விஷயங்களை கத்துக்கிட்டு வந்து. ஆனா ஸ்போர்ட்ஸ்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு ஒரு டிஃபிகல்ட் என்ன அப்படின்னா, நம்ம ஒரு நேஷ்னலுக்கோ இல்லை இன்டர்நேஷ்னலுக்கோ இல்லை வெளிநாடுகளுக்கோ போய் நம்ம பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய சுச்சுவேஷனில் இருக்கும்போது நம்ம ஊர் குழந்தைகளால் அந்த அளவுக்கு செலவு பண்ணி போயிட்டு வந்து இருக்கக்கூடிய அந்த ஒரு சுச்சுவேஷன் கிடையாது. பட் இப்போ நீங்கள் வந்து இப்போ பஹ்ரைன் போகிறதுக்காக வந்து tamilnadu அரசு ஒவ்வொரு குழந்தைகளுக்குமான எல்லா செலவையும் அவங்களே ஏற்றுக்கிட்டாங்க அப்படிங்கிற நீங்கள் சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இதுக்கு பின்னாடி என்ன என்ன நடந்தது, எப்படி தமிழக அரசு அப்ரோச் பண்ணீங்க?
சார், ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தைங்க நேஷனல் மெடல் பண்ணிட்டு வந்துட்டாங்க. ஸோ மெடல் பண்ணிட்டு வந்தோடனே நம்ம sports development authority of Tamilnadu நம்ம செக்ரட்டரி சார் இருக்கார், திரு மேகநாத ரெட்டி ஐஏஎஸ் அவர்கள். ஸோ அவர்கிட்ட வந்து நம்ம அப்ரோச் பண்ணோம். இந்த மாதிரி குழந்தைங்க வந்துட்டு மெடல் பண்ணியிருக்காங்க சார் நேஷனல் லெவலில், அடுத்து வந்துட்டு ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. வேர்ல்டு பூம்ஸே பேரா taekwondo சாம்பியன்ஷிப் வந்து பஹ்ரைனில் நடக்குது சார். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம 16 குழந்தைங்க செலக்ட் ஆயிருக்காங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தோம். அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கேட்டகரியில், அதாவது டார்ஃபிசம், ஐடி இன்டெலெக்சுவல் டிசபிலிட்டி, அதேமாதிரி செரிபிரல் பால்சி, இந்த பேரா கேட்டகரியில் செலக்ட் பண்ணியிருக்காங்க அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணோம். ஸோ அவர் வந்து என்னென்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அவர்கிட்ட கேட்டுட்டு உங்களுக்கு பண்ணித்தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னார். பட் அது கொஞ்சம் டைம் எடுத்துச்சு எங்களுக்கு. பட் என்னென்னா மினிமம் ஒரு 2 or 3 days நாங்கள் வந்து அதுக்காக ரொம்ப அவரை ரொம்ப ட்ரபுள் பண்ணிட்டே இருந்தேன். ஃபோனில், வாட்ஸ்அப்பில் ரொம்ப அவரை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தேன். ஒன்ஸ் அவர் அப்ரூவல் கிடைச்ச உடனே எங்களுக்கு ஆர்டிஜிஎஸ் பண்ணிட்டாங்க டைரெக்டாக ஃபெடரேஷனுக்கு. ஸோ யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு அவரை மீட் பண்ணி நம்ம செக் வாங்குவோம்.
மீட் பண்ணீங்களா?
இல்லை, நாங்கள் மீட் பண்ணல. ஸோ ஏன்னா எங்களுக்கு ரொம்ப டைம் ஷெட்யூல் கம்மியாக தான் இருந்துச்சு. நாங்கள் நேஷனல்ஸ் போயிட்டு 1 வீக் தான் எங்களுக்கு டைமே இருந்துச்சு. ஸோ அதனால் நம்ம அவர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தோம், நீங்கள் டேரெக்டாக செக்காக கொடுத்தா எங்களுக்கு டைம் ஆகும் சார். ஏன்னா பசங்களோட இண்டிவிஜுவல் அக்கௌண்ட்டில் போட்டு மறுபடியும் அவங்ககிட்ட இருந்து எடுத்து மறுபடியும் ஃபெடரேஷனுக்கு அனுப்பிடணும். ஆனால் நம்ம ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணாங்க, நாங்கள் கொடுத்த ரிக்வஸ்ட்டை ஏற்று ஸோ ஆன் the ஸ்பாட்லேயே ஆர்டிஜிஎஸ் பண்ணிட்டாங்க.
ஓகே.
18,75,000 வந்துட்டு ஆர்டிஜிஎஸ் பண்ணி கொடுத்தாங்க ஃபெடரேஷனுக்கு.
அரசு பண்ணியிருக்க அந்த உதவி எப்படி பார்க்குறீங்க?
சார், இதுக்கு முன்னாடி வந்து சார் ஸ்பான்சருக்கோசரம் அலைஞ்சிட்டு இருந்தாங்க சார். திடீர்னு வந்து சார் கவர்மெண்ட்டு நாங்கள் பண்ணுறோம், நீங்கள் மேட்ச்சுக்கு போயிட்டு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், நாங்கள் பண்ணுறோம் ஸ்பான்சர் அப்படின்னு சொன்னது கொஞ்சம் வந்து சார் ரொம்ப மகிழ்ச்சியாகவே இருந்துச்சுங்க சார் எங்களுக்கு.
நம்மள மாதிரியான பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்க வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து ஒரு விஷயத்தை அச்சீவ் பண்ணிட முடியாது. ஏன்னா அதுக்கு பணம் வந்து ஒரு பெரிய தடையாக இருக்கும். நான் அரசு இந்த முறை வந்து நீங்கள் போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிறேன் எல்லா செலவையும் அப்படின்னு சொன்னப்போ உங்களுக்கு எப்படி இருந்தது?
எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தீங்க. பார்த்தீங்களா, இப்போ நம்ம எஸ்டிஏடியிலேருந்து நம்ம tamilnadu government வந்து விளையாட்டு வீரர்களுக்கு வந்து கடுமையாக நல்லா ஊக்குவிக்கிறாங்க. ஊக்குவிச்சு நல்லா வந்து அவங்க போகிறதுக்கு முன்னே பொருளாதார ரீதியாக எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. இந்த நேரத்தில் வந்து நம்ம udhayanidhi அண்ணாவுக்கு வந்து நாங்கள் முழு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கும் எங்கள் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இப்போது பொருளாதாரத்தில் நம்ம எல்லாம் ரொம்ப பின்தங்கியவங்க தான், சரிங்களா? நமக்கு வந்து இப்போ இங்கேருந்து பஞ்சாப் போகணும் அப்படிங்கிறதே நமக்கு வந்து ஒரு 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 பெரிய விஷயம். பஞ்சாப் வர போகணும், செலவு பண்ணணும், நம்ம எப்படி நம்ம அதை சமாளிக்க போகிறோம், வீட்டில் எப்படி நமக்கு ஹெல்ப் பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி ஒரு சூழலில் தான் நம்ம உட்காந்துட்டு இருக்கக்கூடிய. ஆனால் அதையும் தாண்டி வந்து இன்றைக்கி நம்ம பஹ்ரைன் போகிறோம் அப்படிங்கும்போது tamilnadu அரசு வந்து கேட்ட உடனே செஞ்ச அந்த உதவி இருக்குல்ல, அதை எப்படி பார்க்குறீங்க?
முதல் முதல் அண்ணனுக்கு, udhayanidhi அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும். நாங்கள் முதல் முதலாக இன்டர்நேஷ்னல் லெவலில் செலக்ட் ஆகி bagrain போக போகிறோம். அதுக்கான உதவி, போகிற வர செலவு எல்லாம் கவர்மெண்ட் தான் ஏற்றுருக்குது. வரும் udhayanidhi அண்ணாக்கு நன்றி சொல்கிறோம்.
நீங்க எதிர்பார்த்தீங்களா நம்ம இல்ல நம்ம போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் உதவி கிடைக்கும், அது வரை நம்ம கொஞ்சம் சிரமப்பட வேண்டியது இருக்கும், இல்ல இது வந்து இழுத்தடிப்பாங்க, கொஞ்சம் கொஞ்சம் நாள் கழிச்சு தான் கொடுப்பாங்க. ஆனா அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு இல்ல நாங்க எல்லா செலவும் நாங்க ஏத்துக்கிறோம், நீங்க சந்தோஷமா போயிட்டு வாங்க அப்படின்னு அரசு சொல்லும் அப்படிங்கறத நீங்க எதிர்பார்த்தீங்களா?
கண்டிப்பாக நாங்கள் எதிர்பார்த்தோம். நாங்கள் பஞ்சாபில் நேஷ்னல் லெவல் மேட்ச் முடிச்சுட்டு வந்தோன்னே நாங்கள் எங்கள் மாவட்டத்தில் நாங்கள் பேட்டி கொடுத்தோம். இது மாதிரி நாங்கள் அடுத்த வாரத்தில் போக போகிறோம், இன்டர்நேஷ்னல் மீட்க்கு bagrain போக போகிறோம், அதுக்கான செலவு ஒவ்வொரு ஆளுக்கும் 2.5 லட்சம் ஆகுதுன்னு நாங்கள் பேட்டி கொடுத்தோம். அதுக்கப்புறம் 2-3 நாளில் கவர்மெண்ட் உதவி பண்ணுறேன்னு ஓகே பண்ணிட்டாங்க, கிட்டாங்க.
அதுக்கு முன்னாடி வரை எப்படி இருந்தது அந்த நர்வஸ் ஒன்று இருக்கும்ல, ஐயோ, நம்மளால போக முடியுமா?
அதுக்கு முன்னாடி நம்ம போவோமா போக மாட்டோமா, நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுமா இல்லை அமௌண்ட்டு வேறு ரெடி பண்ணுமா அப்படின்ட்டு ஒரே குழப்பத்திலே இருந்தோம். அப்புறமே கவர்மெண்ட்டு ஓகே பண்ணி நாங்கள் இப்போ bagrain போகிறோம்.
அவங்க வந்து நம்ம போக போறோம், bagrain போறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கவர்மெண்ட் நமக்கு உதவி பண்றதுக்கு முன் வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னப்போ உங்களுக்கு எப்படி ஃபீல் இருக்கு?
அந்த அந்த சொன்னப்போ எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அது வரைக்கும் நாங்கள் வந்து ரொம்ப மைண்ட் செட்டே இல்லாமல் ரொம்ப குழப்பமா இருந்தோம். நம்ம அந்த முயற்சி பண்ணி நம்ம என்னென்னு பண்ணி நம்ம மெடல் பண்ணி ஆகணும், நம்ம tamilnadu இந்தியாவுக்கும் பெருமை சேர்க்கணும் அப்படின்னு நாங்கள் அப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
போறோம். இது கேட்கறதுக்கே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னன்னா நம்ம இப்போ மற்ற மாநிலங்கள்ல கூட வந்து நீங்க போயிட்டு வின் பண்ணிட்டு வாங்க, அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். ஆனா tamilnadu government இமீடியட்டா இதை வந்து உடனடியா அதை ரிலீஸ் பண்றாங்க, அந்த ஃபண்டை ரிலீஸ் பண்றாங்க அப்படிங்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது? நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா?
எக்ஸ்பெக்ட் பண்ணிங்கன்னா இப்போ நம்ம ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு அந்த மாதிரி ஒரு புது இனிஷியேட்டிவ் கொண்டு வந்திருக்காங்க. என்னென்னா சாம்பியன் ஃபவுண்டேஷன் ஒன்று ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அந்த சாம்பியன் ஃபவுண்டேஷனோட முழு நோக்கம் என்னன்னா, இந்த மாதிரி இந்தியா தமிழ்நாட்டில் இருந்து இந்தியன் டீம் செலக்ட் ஆகி பணம் இல்லாத காரணத்தினால யாரும் போய் பார்ட்டிசிபேட் பண்ண முடியாமல் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இந்த ஒரு ஸ்கீம் கொண்டுட்டு வந்தாங்க. பட் இது வந்து இந்த உடல் ஊனமுற்ற குழந்தைங்க ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஸோ அவங்களே டைரெக்டாக வந்துட்டு ஆன்லைனில் அப்லோட் பண்ணி எங்களுக்கு உதவி வேணும்னு கேட்கலாம். அதை வந்துட்டு உடனே எம்எஸ் பார்த்து அதை பண்ணி தராங்க. ஸோ இது வந்துட்டு என்னென்னா, மற்ற ஸ்டேட்டில் இருக்கிற குழந்தைங்க பார்த்தீங்கன்னா, மற்ற ஸ்டேட்டில் ஒரு குழந்தைங்க ரெண்டு குழந்தைங்க தான் செலக்ட் ஆகாங்க. நிறையா குழந்தைங்க செலக்ட் ஆகிருப்பாங்க, பட் அவங்களால போக முடியாது. நம்ம ஸ்டேட்டை பார்த்தீங்கன்னா நமக்கு இது ஒரு பெரிய வடப்பிரசாதம் மாதிரி. ஏன்னா நம்ம அதாவது என்னென்னா நம்ம விளையாட்டில் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷன் நம்ம கவர்மெண்ட் வந்து நீங்கள் விளையாட்டில் கான்சன்ட்ரேட் பண்ணால் மற்ற எல்லா சப்போர்ட்டும் அவங்களே பண்ணித்தராங்க.
நாங்க பண்ணிடுறோம்.
ஸோ அதுதான் எங்களுக்கு ஒரு பெரிய
இப்போ ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பு வர இது என்ன மாதிரியான ஒரு சூழல்ல இருந்தது? இப்போ திரு udhayanidhi stalin அவர்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டரா வந்ததுக்கு அப்புறம், இப்போ துணை முதல்வராக இருக்காரு. ஸோ இப்போ வந்ததுக்கு அப்புறம் என்ன மாதிரியான ஒரு மாற்றங்கள் நடந்திருக்கு ஸ்போர்ட்ஸ்?
ஸோ பேசிக்காக நான் ஸ்போர்ட்ஸ் பர்சன், நான் டென்னிஸ் பிளேயர்.
ம்
ஸோ என்னோட எக்ஸ்பீரியன்ஸே நிறையா இருக்குது அந்த ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில். இதோ பிஃபோர், அதாவது இப்போ நம்ம udhayanidhi stalin sir வந்ததுக்கப்புறமும் வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சுன்னா, வரதுக்கு முன்னாடி வந்து ஸ்போர்ட்ஸ் டிபார்ட்மெண்ட் யாரும் வந்து ஈஸியாக ஆக்சசபிள் பண்ணவே முடியாது. ஸோ யாரும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரை போய் டைரெக்டாக மீட் பண்ணவே முடியாது. ஆஃப்டர் நம்ம udhayanidhi stalin வந்ததுக்கப்புறமும் அந்த எம்எஸ் மேகநாத ரெட்டி சார் டைரெக்டாக அப்ரோச் பண்ணலாம்.
ம்
ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ்க்கு இண்டிவிஜுவல் பிளேயரை டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணலாம், டைரெக்டாக கால் பண்ணி உங்களுக்கு என்ன உதவி வேணும்னு கேட்கலாம். ரெண்டாவது என்னென்னா, நம்ம இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிளேயருமே வந்து போயிட்டு வந்தால் அதுக்கப்புறம் நம்ம கேஷ் அவார்டுக்கு நம்ம ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது 1 இயர், அதான் இந்த வருஷம் இல்லைன்னா அடுத்த வருஷம் கொடுப்பாங்க. அது எப்போ வருதுன்னு நமக்கு தெரியும். பட் இப்போ அப்படி கிடையாது, போகிறதுக்கே பணம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி வந்து எங்கள் லைஃப்பில் நாங்கள் ஸ்போர்ட்ஸ் ஃபீல்டில் இருக்குள்ள கிடச்சிருந்தா நாங்கள் என்ன நிறைய சாதிச்சுக்கலாம். பட் இப்போ வந்து என்னென்னா, பேசிக்காக ஒரு கோச்சாக என்னோட இது என்னென்னா, நான் வந்து பிளேயரை ட்ரெயின் அப் பண்ணிடுவேன்.
பண்ணிருக்கு.
ட்ரெயின் அப் பண்ணி அடுத்த லெவலில் நேஷனல் லெவலில் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோம். இன்டர்நேஷனல் லெவல் போகக்குள்ள எங்களுக்கு சப்போர்ட்டிங் வேணும். ஒவ்வொரு வாட்டியும் நம்ம ஒவ்வொருத்தர்கிட்ட போய் ஸ்பான்சர் கேட்டு கெஞ்சி அதை வாங்குறதுக்குள்ளே இப்போ அப்படி கிடையாது. நம்ம வந்து ஒன்லி கோச்சிங்கை நாங்கள் பார்க்குறோம், பசங்க ட்ரைனிங்கை பார்க்குறாங்க, ஃபண்டை கவர்மெண்ட் பார்க்குது. ஸோ இந்த மாதிரி இருந்தால் தான் எங்களால் அச்சீவ் பண்ண முடியும்.